الحمد لله الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولقد آتينا موسى الكتاب كتاب وقفينا من ولقد آتينا موسى الكتاب وقفينا من بعده بالرسل وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس أفكلما جاءكم رسول بما لا تهوى أنفسكم استكبرتم ففريقا كذبتم وفريقا تقتلون وقالوا قلوبنا غلف بل لعنهم الله بكفرهم فقليلا ما يؤمنون. صدق الله مولانا العظيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய அருளினால் ஸஃபவதுத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்தை, அதன் விளக்கங்களை, அதன் தஃப்சீர் மற்றும் இலக்கிய நயங்கள், அந்த ஆயத்துக்கள் சம்பந்தமான பிரயோஜனங்கள், பயன்கள், இதுபோன்று பல விஷயங்களை வரிசையாக நாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இதுவரைக்கும் அல்ஹம்துலில்லா நூறு பாடங்களை கடந்து நூற்றி ஓராவது பாடத்தில் நுழைந்திருக்கிறோம். இந்த நூற்றி ஓராவது பாடத்தில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஆயத்தின் எது சம்பந்தமான ஆயத்துகளை பற்றி பேசப் போகிறோம் என்றால், இனி வரக்கூடிய பாடங்கள், அதாவது எண்பத்தி ஏழிலிருந்து தொண்ணூற்றி ரெண்டாவது ஆயத்து வரை, சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்து எண் எண்பத்தி ஏழில் ஆரம்பித்து இதுவரைக்கும் எண்பத்தி ஆறு ஆயத்துகளை முடித்து விட்டோம் பரிபூர்ணமாக அதனுடைய விளக்கங்கள் தஃப்சீர்களோடு. இப்பொழுது எண்பத்தி ஏழிலிருந்து தொண்ணூற்றி ரெண்டு வரை நாம் காண இருக்கிறோம். என்ன ஆயத்து என்று பார்த்தால், வலகத் ஆத்தைனா மூசல் கிதாப வகஃபைனா மின் பஅதிஹி பிர்ருசுல் என்று ஆரம்பிக்கும் அந்த ஆயத்தின் தொடர் இலா சும்ம தஹதுமுல் இஜ்ல மின் பஅதிஹி மின் பஅதிஹி வ அன்தும் ஸாலிமுன் என்பதாக வரும். அது வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கிறோம். அதனுடைய ஆரம்பமான பாடத்தை இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பாடத்திற்கும் நாம் வழக்கமாக தலைப்பு கொடுப்பது வழக்கம். அந்த அடிப்படையிலே இந்த பாடத்தின் ஆரம்ப ஆயத்து வலக்கத ஆத்தீனா மூசல் கிதாப் என்பதை நாம் குறிப்பிட்டிருப்பதோடு ஐயதுநாஹு பிரூஹில் குதுஸ் என்பதாக சொல்லுகிறோமே. ஏன்னு சொன்னால் இந்த ஆயத்துல இந்த பாடத்துல நம்ம கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு இந்த குதுசோடு ஒட்டி இருப்பதனால இந்த வார்த்தையும் நாம் இங்கு கொண்டு வந்திருக்கின்றோம். வாருங்கள், இந்த பாடத்திலே நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன என்பதை பார்ப்போம். ஸஃபவதுத் தஃபாஸீர் பாடம் நூற்றி ஒன்று, இந்த பாடத்திற்கு நாம் வழங்கியிருக்கக்கூடிய தலைப்பு, அதாவது வழக்கமாக நாம் ஒரு ஆயத்துடைய தொடர் என்று எடுத்துக்கொண்டால் அதிலே பார்க்கப்படக்கூடிய விஷயங்கள், அது அந்த ஆயத்துகளுக்கும் முந்தைய ஆயத்துகளுக்கும் உள்ள தொடர்பு என்ன, இரண்டாவது அந்த ஆயத்துகளில் உள்ள அந்த வார்த்தைகளுடைய அகராதி பொருள் என்ன, அதேபோல் ஏதாவது காரணம் அந்த ஆயத்தில் இறங்கியதற்கு ஏதேனும் காரணம் இருக்கிறதா, சபபு நுசுல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த விஷயங்கள். அதற்கு பிறகு அந்த ஆயத்தினுடைய விளக்கங்கள், தஃப்சீர் என்ன என்பதை பார்ப்போம். இறுதியாக அந்த ஆயத்துடைய இலக்கிய நயங்கள், அதற்கு பின்பாக அதனுடைய வசனங்களுடைய பயன்கள், இப்படி பார்ப்பது நம்முடைய வரிசை கிரகமான பாடமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இப்போ ஸஃபவதுத் தஃபாஸீர் பாடம் நூற்றி ஒன்று. இங்கே நாம் முதலாவது பார்க்க போவது அகராதி. கிதாபுடைய ஆசிரியர் ஒவ்வொரு ஆயத்துகளுக்கு கீழும் எவ்வாறு அவர் தர்த்தீபை கடைபிடித்திருக்கிறாரோ, எந்த வரிசைக்கு முறை பிரகாரம் அவர்கள் அந்த பாடத்தை அமைத்திருக்கிறார்களோ, கோர்வை செய்திருக்கிறார்களோ, அந்த அடிப்படையில் நாம் கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் பாருங்க, குதுஸ் என்ற வார்த்தை, குதுஸ் அதன் பொருள் விளக் பொருளும் விளக்கமும். குதுஸ் என்ற வார்த்தையை பற்றி இந்த ஆயத்துல வர்றதுனால அதனால தான் நம்ம ஐயது நாஹு பிரூஹில் குதுஸ் என்பதாக சொன்னோம். ஐயது நாஹு பிரூஹில் குதுஸ் என்ற வார்த்தையும் நாம் கொண்டு வந்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் பாருங்க, இதனுடைய புல விளக்கம் என்ன, இதன் பொருள் என்ன என்பதை பார்க்கின்றோம். அதற்கு முன்பாக நாம் இந்த வார்த்தைகளுடைய ஆயத்துக்களை தெரிந்து கொண்டால் நல்லா இருக்கும். அதாவது நாம் படிக்கக்கூடிய இந்த வாசங்களுடைய இந்த வசனங்களுடைய தமிழ் பொருளை தெரிந்து கொண்டால் அதற்கு பிறகு அதனுடைய விளக்கங்களை கொடுப்பது லேசாக இருக்கும். வழக்கமாக நாம் தமிழ் பொருளை சொன்னதற்கு பின்புதான் அடுத்தடுத்த விளக்கங்களை ஆரம்பிப்போம். வாருங்கள் காண்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலகத் ஆத்தைனா மூசல் கிதாப். தவிர யூதர்களே, நிச்சயமாக நாம் மூசாவுக்கு ஒரு வேதத்தை கொடுத்தோம். வகஃபைனா மின் பஅதிஹி பிர் ருசுல், அவருக்கு பின் தொடர்ச்சியாக பல தூதர்களையும் அனுப்பி வைத்தோம். வஆத்தைனா ஈஸா இப்ன மர்யம் அல் பையினாத், மரியமுடைய மகன் ஈசாவுக்கு தெளிவான அத்தாட்சிகளை கொடுத்து, வஅய்யத்னாஹு பிரூஹில் குதுஸ், அவரை ஜிப்ரயீல் என்னும் பரிசுத்த ஆத்மாவை கொண்டும் பலப்படுத்தி வைத்தோம். அஃபகுல்லமா ஜாஅக்கும் ரசூலும் பிமா லா தஹுவா அன்ஃபுசுக்கும், ஆனால் உங்கள் மனம் விரும்பாத எதையும் நமது தூதர் ஒருவர் உங்களிடம் கொண்டு வந்த போதிலும், இஸ்தக்பர்தும் பிமா லா தஹுவா அன்ஃபுசுக்கும் முஸ்தக்பர்தும் ஃபஃபரீகன் கஸ்ஸபதும் வஃபரீகன் தக்துலூன். ஆனால் உங்கள் மனம் விரும்பாத எதையும் நமது தூதர் ஒருவர் உங்களிடம் கொண்டு வந்த போதிலும் நீங்கள் கர்வம் கொண்டு விலகிக் கொள்ளவில்லையா? மேலும் தூதர்களில் சிலரை நீங்கள் பொய்யாக்கி சிலரை கொலை செய்தும் விட்டீர்கள். ஃபரீகன் கஸ்ஸப்தும், சில தூதர்களை நீங்கள் பொய்யாக்கி விட்டீர்கள். வ ஃபரீகன் தக்துலூன், சில தூதர்களை நீங்கள் கொலை செய்து விட்டீர்கள். வகாலு குலூபுனா குல்ஃப், எங்கள் உள்ளங்கள் திரையிடப்பட்டிருக்கின்றன.
என்று அவர்கள் பரிகாசமாக கூறுகின்றனர். வகாலு குலூபுனா குல்ஃப், எங்கள் உள்ளங்கள் திரையிடப்பட்டிருக்கின்றன என்பதை பரிகாசமாக கூறுகிறார்கள். பல் லஅனஹுமுல்லாஹு பிகுஃப்ரிஹிம் ஃபகலீலம் மா யுமினூன். பல் லஅனஹுமுல்லாஹு பிகுஃப்ரிஹிம் ஃபகலீலம் மா யுமினூன். அவ்வாறென்று அவர்களின் நிராகரிப்பின் காரணத்தால் அல்லாஹ் அவர்களை சபித்து விட்டான். ஆதலால் அவர்கள் நம்பிக்கை கொள்வது வெகு சொற்பமே. ஃபகலீலம் மா யுமினூன், அவர்களில் ஈமான் கொள்பவர்கள் மிக சொற்பமே. அவர்கள் நம்பிக்கை கொள்வது அவர்கள் நம்பிக்கை கொள்வது வெகு சொற்பமே. வலம்மா ஜாஅஹும் கிதாபும் மின் இன்தில்லாஹ், அல்லாஹ்விடமிருந்து அவர்களுக்கு ஒரு வேதம் வந்தது. முசத்திகுல் லிமா மாஹும், அது அவர்களிடம் உள்ள வேதத்தை உண்மையாக்கியும் வைக்கிறது. வகானு மின் கப்லு யஸ்தஃப்திஹூன அலல்லதீன கஃபரு, இதற்கு முன்பு அவர்கள் நிராகரிப்பவர்களுக்கு எதிராக தங்களுக்கு வெற்றியை அளிக்கும்படி இந்த வேதத்தின் பொருட்டால் இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார்கள். ஃபலம்மா ஜாஅஹும் மா அரஃபு கஃபரு பி, ஆனால் அவர்கள் நன்கறிந்து வருமென எதிர்பார்த்திருந்த இவ்வேதம் அவர்களிடம் வந்த சமீபத்தில் வந்த சமயத்தில் இதை அவர்கள் நிராகரிக்கிறார்கள். அவர்கள் நன்கறிந்து வரும் நன்கறிந்து வருமென எதிர்பார்த்திருந்த இவ்வேதம் அவர்களிடம் வந்த சமயத்தில் இதை அவர்கள் நிராகரிக்கிறார்கள். பலானத்துல்லாஹி அலல் காஃபிரீன், ஆகவே அந்த நிராகரிப்பவர்களின் மீது அல்லாஹுவின் சாபம் உண்டாகட்டுமாக. பிஸ மஷ்தரௌ பிஹி அன்ஃபுஸஹும், இந்த குர்ஆனை தங்கள் மீது இறக்காமல் அல்லாஹ் தன் அடியார்களில்தான் அல்லாஹ் தன் அடியார்களில் தான் விரும்பியவர்கள் மீது தன் அருளை இறக்கி வைத்ததை பற்றி பொறாமை கொண்டு, பிஸ மஷ்தரௌ பிஹி அன்ஃபுஸஹும் ஐ யக்ஃபுரு பிமா அன்ஸலல்லாஹு பக்யன் ஐ யுனஸ்ஸிலல்லாஹு மின் ஃபضலிஹி அலா மன் யஷாஉ மின் இபாதி. அல்லாஹ்விடமிருந்து அவர்களுக்கு ஒரு வேதம் வந்தது. பிஸ மஷ்தரௌ பிஹி, அதாவது இந்த குர்ஆனை தாங்கள் இங்கு இந்த குர்ஆனை தங்கள் மீது இறக்காமல் அல்லாஹ் தன் அடியார்களில் தான் விரும்பியவர்கள் மீது தன் அருளை இறக்கி வைத்ததை பற்றி பொறாமை கொண்டு அல்லாஹ் இறக்கி வைத்த இதையே நிராகரிப்பதன் மூலமாக அவர்கள் தங்களுக்காக எதை வாங்கி கொண்டார்களோ அது மிக கெட்டது. குர்ஆனை தங்கள் மீது இறக்கவில்லை என்ற கோபத்தினால் அதை நிராகரித்து அல்லாஹ்வின் கோபத்தில் அவர்கள் சார்ந்து அல்லாஹ்வின் கோபத்தில் அவர்கள் சார்ந்து விட்டார்கள். ஆதலால் அந்நிராகரிப்பவர்களுக்கு இழிவு தரும் வேதனையுண்டு.
வலில் காஃபிரீன அதாபும் முஹீன், இழிவு தரும் வேதனை அந்த நிராகரிப்பவர்களுக்கு உண்டு. வ இதா கீல லஹும் ஆமினு பிமா அன்சலல்லாஹ், அல்லாஹ் எந்த ஒன்றை இறக்கி வைத்தானோ அதன் மீது ஈமான் கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டால் காலு, அவர்கள் சொல்றாங்க, நு'மினு பிமா உன்சில அலைனா வயக்ஃபுருன பிமா வராஅஹு, எங்கள் நபிமார்கள் மீது இறக்கி வைக்கப்பட்டதை மட்டுமே நம்பிக்கை கொள்வோம் என கூறி அவற்றை தவிர உள்ள இந்த குர்ஆனை நிராகரித்து விடுகிறார்கள். வயக்ஃபுரூன பிமா வராஅஹு வஹுவல் ஹக்கு முஸத்திகல் லிமா மஅஹும், இதுவோ அவர்களிடமுள்ள தௌராத்தை மெய்யாக்கி வைக்கின்ற உண்மையான வேதமாக இருக்கிறது. குல் ஃபலிம தக்துலூன அம்பியா அல்லாஹி மின் கபுல் இன் குன்தும் முஃமினீன், அவர்களை நோக்கி நபியே, அவர்களை நோக்கி கேட்பீராக, உங்கள் வேதத்தை உண்மையாகவே நீங்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் உங்களில் தோன்றிய அல்லாஹுடைய நபிமார்களை இதற்கு முன் நீங்கள் ஏன் கொலை செய்தீர்கள்? வலிம தக்துலூன் ஃபலிம தக்துலூன் ஃபலிம தக்துலூன் அம்பியா அல்லாஹி மின் கபுல் இன் குன்தும் முஃமினீன் வலகத் ஜாஅக்கும் மூசா பில் பையினாத்தி, இஸ்ராயீலின் இஸ்ராயீலின் சந்ததிகளே, நிச்சயமாக மூசா உங்களிடம் தெளிவான அத்தாட்சிகளையே கொண்டு வந்திருந்தார். ஆனால் நீங்களோ அதற்கு பின்னும் ஒரு காளைக்கன்றை தும்ம தகதுமுல் இஜ்ல மின் பாதிஹி வஅன்தும் ஸாலிமூன், ஆனால் நீங்களோ அதற்கு பின்னும் ஒரு காளைக்கன்றை தெய்வமாக எடுத்துக்கொண்டீர்கள். இவ்வாறே ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் வரம்பு கடந்து அநியாயக்காரர்களாகவே இருக்கின்றீர்கள் என்பதாக அல்லாஹு தாலா கூறி காண்பிக்கின்றார். அப்ப இந்த ஆயத்துகள்ல உள்ள விஷயங்களுடைய சுருக்கம் ஒன்றும், அல்லாஹு தாலா நபிமார்களை அனுப்பி அதுல தொடராக அனுப்பி மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பி அதற்கு பிறகு பல நபிமார்களை அனுப்புகிறான். அதில் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பும் பொழுது ஜிப்ரீல் இஸ்லாம் மூலமாக அவர்களுக்கு ஒரு பலத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறான். ஆனால் அவங்க என்ன செய்றாங்க, எல்லாம் வந்ததுக்கு பிறகு மறுக்கிறாங்க, பெருமை அடிக்கிறாங்க. ஒரு கூட்ட நபிமார்களை நபிமார்களுடைய ஒரு கூட்டத்தை பொய்ப்பிச்சாங்க, ஒரு கூட்டத்தை என்ன செய்றாங்க, கொலை செஞ்சாங்க. கேட்டால் கேள ஏளனமாக சொல்றாங்க, எங்க உள்ளத்துல திரை இருக்கு. அப்போ அவங்கள அவ்வளோ சீக்கிரம் அவங்கள ஈமான் கொள்வது என்பது ரொம்ப குறைவு தான். அப்போ எப்போ அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வேதனை வேதம் வந்துச்சு, அது அவங்களுக்கு நன்கு தெரியும். அப்படி இருந்து அது வந்ததுக்கு பிறகு அதை நிராகரிக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு கடுமையான சாபம் தான். அதே மாதிரி என்னது இது விஷயமா அல்லாஹு தாலா சொல்லி கொண்டிருக்கிறான். அப்போ இதுல தான் இந்த ஆயத்துக்கள்ல நாம் அதனால தான் இதற்கு குதுஸ் பொருளும் விளக்கமும் என்று தலைப்பிட்டிருக்கிறோம். குதுஸ் மீனிங் அண்ட் டீடைல்ஸ். இப்போ இது சம்பந்தமாகத்தான் இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். பாருங்கள், கிதாபிற்குள் போகலாம். இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் மூலமாக இதனுடைய அகராதி பொருளை நாம் அறிந்து கொள்ளலாம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قال الله تعالى ولقد آتينا موسى الكتاب وقفينا من بعده بالرسل إلى ثم اتخذتم العجل من بعده وأنتم ظالمون. من آية எண்பத்தி ஏழிலிருந்து தொண்ணூத்தி ரெண்டாவது ஆயத்து வரை உள்ள விஷயங்களைத்தான் பார்க்க போகிறோம். பாருங்க, அல் லொகா. முதல்ல என்னது? லொகத்தை பார்க்கிறோம். லொகத்துல என்ன? அல் கிதாப். அல் கிதாப் என்றால் அத் தௌராத். அப்ப இந்த இடத்துல வலக்கத் ஆத்தேனா மூசல் கிதாப என்று வரக்கூடிய கிதாப் இருக்கு. மூசா அலைஹிஸ்ஸலாம் மீது இறக்கப்பட்ட வேதம் தௌராத் வேதம் தான். அது ஈசா அலைஹிஸ்ஸலாம் மீது இறக்கப்பட்ட வேதம் இன்ஜீல் வேதம், ஹஜ்ரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் மீது இறக்கப்பட்ட வேதம் ஜபூர் வேதம், ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறக்கப்பட்ட வேதம் குர்ஆன் ஷரீஃபாக இருக்கிறது. அப்போ கிதாப் என்பது இந்த இடத்துல தௌராத்தை குறிக்கிறது. வகஃபைனா அர்தஃப்னா வ அத்பஅனா வ அஸ்லுஹு மினல் கஃபா யுகாலு கஃபாஹு இதா தபிஅஹு. வகஃபைனா என்பது அர்தஃப்னா, அர்தஃப யுர்திஃப், அதாவது பின்னால் அனு பின்ப பின்தொடர்ந்தோம். அத்பானா அதை பின்பற்றி அனுப்பினோம். அதாவது இந்த இடத்துல பின்பற்றினா ஒரு நபிமாரை அனுப்பிட்டு அதை தொடர்ந்து அனுப்புறது. அர்தஃப்னா அவர்களுக்கு பின்னால் ஆக்கினோம். அத்பானா அவர்களை பின்தொடர்ந்தோம். அஸ்லுஹு அதனுடைய அசல் என்ன? வகஃபைனாவுடைய அசல் எதிலிருந்து வருது? மினல் கஃபா, கஃபாங்கிற வார்த்தையிலிருந்து வரக்கூடியதுதான். யுகால் சொல்லப்படும் கஃபாஹு. கஃபாஹுனா எதுக்கு சொல்லுவாங்க? இதா அத்பஅஹு, ஒருவரை பின்பற்றினால், ஒருவரை பின்பற்றினால் என்ன சொல்லுவாங்க? கஃபாஹு, அவரை பின்தொடர்ந்தார் என்பதாக சொல்லப்படும். சரி, வகஃபாஹு பிகதா இதா அத்பாஹு ஈயாஹு. அப்போ வகஃபாஹுங்கிறது ஒரு வார்த்தை, இதா அத்பாஹு அவரை பின்தொடர்ந்தால் சொல்றது. வகஃபாஹு என்றால் பிகதா இவ்வாறே என்ன சொல்லப்படும்? இதா அத்பாஹு ஈயாஹு, அவரை மட்டும் பின்தொடர்ந்தார். ஈயாஹு அவரையே பின்தொடர்ந்தார். அவரை பின்தொடர்றதுன்னு ஒன்று இருக்குது, அவரையே பின்தொடர்றது கொஞ்சம். அப்ப இந்த இடத்துல அல்லா தஆலா அவர்களை பின்தொடர்ந்து ஒவ்வொரு நபிமாரெல்லாம் அனுப்பலாம். அப்போ அவர்களை பின்தொடர்ந்து, அப்போ இதா அத்பாஹு ஐயாஹுன்னு அவரையே பின்தொடர்ந்தார். சரி, அல் பையினாத்து. அல் பையினாத்னா என்ன? அல் முஅஜிசாத்துல் பாஹிராத்து, தெளிவான முஅஜிசாக்கள், அற்புதங்கள். பாஹிராத்னா பாஹர்னா அப்படி வெளிப்படக்கூடிய தெளிவான அற்புதங்கள், வெளிப்படையான. க இப்ராயில் அக்மஹி வல் அபுரசி வ யஹ்யாயில் மௌத்தா. வ இப்ராயில் அக்மஹினா பிறவி குருடனை குணமாக்குதல், பிறவி குருடர்களை குணமாக்குதல்.
வல் அபுரசி, வெண்குஷ்டர்கள். குஷ்டம் இருக்குல்ல, யாருக்கு வந்து என்னது குஷ்டம், அதாவது கையில காலில் வெண்குஷ்டம் இருக்கிறதுக்கு அபுரசுமாங்க. அப்ப அப்படி போட்ட குஷ்டம் உள்ளவர்களை என்ன செய்யறது? குணமாக்குதல். நீக்குதல்னா என்ன அர்த்தம்? அந்த இடத்துல அவங்களுக்கு இருக்க நோய் என்ன செய்யறது? நீக்குதல். அப்ப இது வந்து யாருடைய செயலா இருந்துச்சு? ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய செயலாக இருந்துச்சு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? அந்த விஷயங்களை செஞ்சாங்க. அது அல்லாஹ் என்ன செய்யறான்? குர்ஆன்ல சில இடத்துல சொல்லி காமிக்கிறத பார்க்குறோம். ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய செயல். அப்ப இந்த இடத்துல பாருங்க, அல் முஅஜிசாத்துல் பாஹராத், வெளிப்படையான அத்தாட்சி. என்னென்ன அத்தாட்சி? இப்ராயில் இப்ரா அதக்க இப்ராயில் அக்மஹி வல் அபுரசி வ யஹ்யாயில் மௌத்தா. அப்போ பிறவி குடல்களை குணமாக்குதல், பிறவி குடத்தை நீக்கிறது, வெண் குஷ்டத்தை நீக்கி விடுதல், அதே மாதிரி இறந்தவர்களை உயிர்ப்பித்தல். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, குர்ஆன்ல இன்னொரு ஆயத்துல சொல்லும்போது அதாவது நம்ம என்ன செய்வோம்? நபியை அனுப்புவோம். அந்த நபி எப்படி இருப்பாங்க? இது காலத்தில் மலாய்க்கத்து யா மரியம் இன்னல்லாஹ யுபஷ்ஷிருக்கிங்கிற தொடர்ல சொல்லும்போது ஒரு ஆயத்துல சொல்றான், வ ரசூலன் இலா பனி இஸ்ராயில், வ ரசூலன் இலா பனி இஸ்ராயில். அவங்களுக்கு அதுக்கு முன்னாடி சொல்றான், வ யுஅல்லிமுஹுல் கிதாப வல் ஹிக்மத வத் தௌராத்த வல் இன்ஜீல். அவர்களுக்கு நாம் வேதத்தை கற்றுக் கொடுப்போம், ஹிக்மத் நுண்ணறிவையும் கற்றுக் கொடுப்போம், தௌராத்தையும் கற்றுக் கொடுப்போம், இன்ஜீலையும் கற்றுக் கொடுப்போம். அப்ப அடுத்து சொல்றான், ஒரு ரசூலன் இலா பனி இஸ்ராயில், அவர்களை பனு இஸ்ராயலருக்கு நபியாக அனுப்பி வைப்போம். அன்னி கத் ஜிதுக்கும் பி ஆயத்தின் மின் ரப்பிக்கும், அவங்க சொல்றாங்க நான் உங்களிடம் ஒரு தெளிவான அத்தாட்சியை கொண்டு வந்திருக்கின்றேன் உங்கள் ரப்பின் புறத்திலிருந்து. அப்ப என்னென்ன அத்தாட்சி? அதான் முஅஜிஸாத்துல் பாஹராத். அது என்ன? அன்னி அஹ்லுக்கு லக்கும் மினத்தீனி கஹைஅத்தி தைரி, நான் என்ன செய்வேன்? களிமண்ல இருந்து ஒரு பறவை மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குவேன். அன்ஃபுஹு ஃபீஹி, அதுல ஊதுவேன். ஃபயகூனு தைரம் பி இத்னில்லா, அது பறவையாக மாறி போகும். எப்படி? நான் ஊதுனதுனாலயா அல்லது நான் செய்ததுனாலயா அல்லது என்னுடைய சக்தி எதுவும் கிடையாது. பி இத்னில்லா, அல்லாஹுடைய அனுமதியின் பேரால். உப்ரி உல் அக்மஹ சொல்றாங்க பாத்தீங்களா? உப்ரி உல் அக்மஹ வல் அபுரச வயுஹ்யில் மௌத்தா, வயுஹ்யில் மௌத்தா. அல்லாஹ்வின் அனுமதியை கொண்டு அது பறந்து போகும் என்று சொன்னோம். பிறவி குருடனையும் வெண்குஷ்டரோகியையும் நான் குணப்படுத்துவேன். அல்லாஹ்வின் அனுமதி கொண்டு மரணித்தோரையும் நான் உயிர்ப்பிப்பேன். இதுனில்லாத எல்லாம் உனப்பிஉக்கும் பிமா தஅக்குலூன வமா தத்தகிரூன ஃபீ புயூத்திக்கும் இன்ன ஃபீ தாலிக லஆயத்தன் லக்கும் இன் குன்தும் முஃமினீன். அப்போ அதுதான் முஅஜிஸாத்துல் பாஹரா அல் பையினாத். அதான் என்னதெல்லாம் பாஹராத் என்னது? இப்ராஹில் அக்மஹி வல் அப்ரசி வ யஹ்யாயில் மௌத்தா. அப்போ வெண்குஷ்ட, அதாவது குரு பிறவி கூட்டனை குணமாக்குதல், பிறவி கூட பிறவி கூட்டை நீக்கிவிடுதல், இந்த மாதிரி வெண்குஷ்டத்தை நீக்கிவிடுதல், இறந்து போனவர்களை உயிர்ப்பித்தல். ஐயது நாஹு, கவைநாஹு மஅஹுதும் மினல் ஐதி வஹுவல் குவா. அப்போ கவ்வைநாஹு, கவ்வைநாஹு அதாவது ஐயதுநாஹுனா கவ்வைநாஹு மஅஹுதும் மினல் ஐதி, ஐதி என்ற வார்த்தையிலிருந்து எடுக்கப்பட்டது. வஹுவல் குவா அதுனா சக்தி. கவ்வைநாஹு நாம் அதை பலப்படுத்தினோம், சக்தியாக்கினோம். ஜாலஹு குவா கூவத்துள்ளதாக ஆக்கினோம். அப்போ ஐ ஐயதுநாஹு பிரூஹில் குதுஸ் என்பதாக வருது அல்லவா? ஐயதுநாஹுனா அல்லாஹ் குர்ஆன்லேயே பல இடங்களில் சொல்றான் என்ன, அதாவது நம்ம என்ன செஞ்சோம், அவர்களை பலப்படுத்தினோம். சூரத்துல் முஜாதிலால சொல்லும்போது அல்லா தஆலா அந்த ஆயத்துல நம்ம என்ன செஞ்சோம், அவங்கள ஈமானை கொண்டு என்ன செஞ்சோம், அவங்களை பலப்படுத்தணும் என்பதா அல்லா தஆலா சொல்றது பார்க்குறோம். அப்போ இந்த இடத்துல என்னது, ஐயது நாகு என்றால் கவ்வை நாகு, சக்தி உள்ளவளாக ஆக்கினோம், சக்தியாக ஆக்கினோம். அப்போ இந்த குர்ஆன்ல வரக்கூடிய ஆயத்தை படிப்போம் இன்ஷா அல்லாஹ். ஐயதஹும் பிரூஹிம் மின்ஹு, அல்லாஹ் குர்ஆன்ல இன்னொரு இடத்துல சொல்லும்போது சூரத்துல் ஹஷ்ர்ல முஜாதலால கடைசி ஆயத்துல சொல்லுவான், ஐயதஹு ஐயதஹும் பிரூஹிம் மின்ஹு என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். அதாவது ஐயதஹும் பிரூஹிம் மின்ஹு, இவர்களை பலப்படுத்தி வைத்திருக்கிறான் என்பதாக, தன் அருளை கொண்டும் இவர்களை பலப்படுத்தி வைத்திருக்கிறான். அப்ப வந்து ஐயது நாஹு கவை நாஹு கவ்வை நாஹு மாஹுதும் மினல் ஐதி வஹுவல் குவா. அப்போ ரூஹுல் குதுஸ் அப்படின்னா என்ன? ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம். அப்போ ரூஹுல் குதுஸ்ங்கிற வார்த்தைக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான் என்ன மக்சதா இருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான் ரூஹுல் குதுஸ் என்பதாக சொல்லப்படுது. குர்ஆன்ல பல இடத்துல அட வருது அது மாதிரி நஸல பிஹி என்ன ரூஹுல் குதுஸ் என்பதாக வருது சில இடங்கள்ல. அப்போ ரூஹுல் குதுஸ்னால ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான். ஏன்னா ஜிப்ரீலு அலைஹிஸ்ஸலாம். வல் குதுஸ், குதுஸ்னா என்ன? வல் குதுஸ்னா அத்துஹுரு தூய்மை, வல் பரக்கத்து அபிவிருத்தி, தஹுவான்னு வருது. அப்போ தஹுவா அப்படின்னா என்ன? துஹிப்பு மின் ஹவிய, ஹவிய என்ற வார்த்தையிலிருந்து வந்திருக்கு. அதாவது ஹவிய யஹுவான்னு சொல்றது அது தஹுவா அப்படின்னா என்ன அர்த்தம்? துஹிப்பு விரும்புகிற, விரும்பி நீங்கள் விரும்புகிறதுன்னு அர்த்தம், நீங்கள் விரும்புகிறீர்கள். மின் ஹவிய, ஹவியங்கிற வார்த்தையிலிருந்து வந்திருக்கு. இதா அஹப்ப, ஒருவன் என்ன செஞ்சான், ஒரு விஷயத்தை பிரியப்பட்டால் ஹவிய என்பதாக சொல்லுவாங்க. அதாவது மஸ்தருஹு அல் ஹவா, அந்த மஸ்தர்னா ஹவா என்று அல் ஹவா. சரி, அதுக்கு பல மஸ்தர் இருந்தாலும் அல் ஹவாங்கிறதும் ஒரு மஸ்தராக இருக்கு. சரி, சரி, அப்ப இந்த இடத்துல ஹவா அல் ஹவா. சரி, குல்ஃப் வகாலு குலூபுனா குல்ஃப் ஜமா. அப்போ குல்ஃபுங்கிறது ஜமா அக்லஃப். குல்ஃபுங்கிற வார்த்தை இருக்குது. அது குல்ஃபுங்கிறது நம்ம சொல்லிட்டு ஏற்கனவே குல்ஃப், அதாவது குல்ஃபுங்கிறது ஜமா அக்லஃப், அக்லஃபுடைய ஜமுவாக இருக்குது. வல் கிலாஃப், கிலாஃப்னா என்ன? அல் கிதா, மூடி, உரை சொல்றது. யுகாலு சைஃபுன் உக்லிஃப இதா கான ஃபி கிலாஃபிஹி. அப்போ சொல்லுவாங்க சைஃபுன் உக்லிஃப, அதாவது உக்லிஃப எப்போ சொல்றது? இதா கான ஃபி கிலாஃபிஹி, அது அதனுடைய உரைக்குள் இருந்தால், அந்த இதா கான அது ஆகியிருந்தால் அது சைஃபு ஃபி கிலாஃபிஹி, அதனுடைய உரைக்குள், அந்த வாளுடைய உரைக்குள் அது உள்ளே இருந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு சைஃபுன் உகுலிஃப என்பதாக சொல்லுவாங்க. வ கல்புன் உகுலிஃப, அப்போ கல்பு உகுலிஃபனா என்ன அர்த்தம்? ஐ மஸ்தூருன், மறைக்கப்பட்டதாக இருக்கு. அனில் ஃபஹ்மி ஒ தமீசி, விளக்கத்தை விட்டும் ஒரு விஷயத்தை பிரித்தறியதை விட்டும் என்னது, அதாவது பொதுவாக மறைக்கப்பட்டதாக மூடப்பட்டதாக இருக்கு. பொதுவாக கல்ஃப கல்பு கலிஃப கல்பு என்பா அப்படின்னா என்ன அர்த்தம்? லம் எத்பா எத்தபி ருஷ்த, அதாவது நேர்வழியை பின்பற்றுறத. கான் கண்ண அலைஹி கிலாஃபன், அதன் மீது என்னது ஒரே திரையை போட்ட மாதிரி. லா தஃப்கஹ், அதாவது விளங்காது அப்படிங்கிற அர்த்தம் அதுக்கு கொடுக்குறாங்க. சரி, அப்போ கல்ஃபுன் கல்புன் உக்லிஃப ஐ மஸ்தூருன் அனில் ஃபஹ்மி வ தமீசி, விளங்குவதை விட்டும் ஒரு விஷயத்தை பிரித்தறிவதை விட்டும் என்னது அறிவில்லாமல் இருக்கிறதுக்கு சொல்லப்படுது, மறைக்கப்பட்டதாக இருக்கிறதுக்கு சொல்லப்படுது. சரி, முஸ்தஆரும் மினல் அக்லஃப், அக்லஃப்ங்கிற வார்த்தையிலிருந்து என்ன செஞ்சிருக்காங்க, எடுத்திருக்காங்க, இஸ்தியாராவாக வாங்கியிருக்கிறாங்க. அல்லதி, அப்போ இந்த வார்த்தை எங்கேருந்து எடுத்திருக்காங்க? முஸ்தாரும் மினல் அக்லஃப்னா அக்லஃப்ங்கிற வார்த்தையிலிருந்து இஸ்தியாரா எடுக்கப்பட்டிருக்குது. அல்லதி லம், அது எப்படிப்பட்டதுன்னா லம், அதாவது முஸ்தாரும் மினல் அக்லஃப் அப்படின்னா என்ன? அதாவது அல்லதி எப்படிப்பட்டது? லம் லம் யுக்தன், அதாவது லம் யுக்தனா இதுவரை என்னது? லம் யுக்தன் இதுவரைக்கும் என்ன செய்யப்படலை, இது செய்யப்படலை, அதாவது ஹத்னா செய்யப்படலை, அந்த மேலே உள்ள தோல் உரிக்கப்படலைன்னு சொல்கிறோம்ல, அதுக்காக லம் யுக்தன், அதாவது இது வரைக்கும் செய்யப்படவில்லை. லம் யுக் யுக்தன் என்பதாக சொல்லப்படும். இது வரைக்கும் என்னது அது ஹத்னா செய்யப்படவில்லை என்பதாக சொல்லப்படுது. அப்போ இதில் வந்து என்ன செய்யறோம், நம்ம ரூஹுல் குதுசுடைய அர்த்தத்தையும் பார்த்தோம், இப்போ அதெல்லாம் சில விஷயங்களையும் நாம் நோக்கினோம். இன்ஷால்லா இன்னும் ஒன்று ஒரு சில வார்த்தைகள் இருக்கிறது, அதனுடைய அகராதி பொருளையும் அதோடு இந்த ஆயத்துகளுக்கும் முந்தைய ஆயத்துகளுக்கும் என்ன தொடர்பு என்ற விஷயத்தையும் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து நாம் காண இருக்கிறோம். அல்லாஹு தஆலா நாம் பார்க்கக்கூடிய, படிக்கக்கூடிய, கற்கக்கூடிய விஷயங்களை அறிந்து ஹிக்மத்தை உணர்ந்து நாம் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை நமக்கு தந்தருள்வானாக. எல்லா விதமான முசீபத்துகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.